நண்பர்களுக்கு வணக்கம். நிறைய நண்பர்கள் Group 2 2Aக்கு டெஸ்ட் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக நான்மணிக்கடிகை அப்படின்னு ஒரு டெஸ்ட் சீரிஸ், TEST BATCH ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இல்லை, என்னைக்கு இந்த டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது? ஜூலை 22 வரப்போகின்ற செவ்வாய்க்கிழமை. ஓகேங்களா? ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமை தேர்வு நடைபெறும். ஓகேங்களா? ஜூலை 22 டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. டெஸ்ட் எப்பவும் போல சிலபஸ் பேஸ் பண்ண டெஸ்ட் சீரிஸ் தான். நம்ம ஆல்ரெடி கணிசார டெஸ்ட் சீரிஸ் எப்படி வச்சிருந்தோம்? சிலபஸை பேஸ் பண்ண டெஸ்ட் சீரிஸ் தான் வச்சிருந்தோம். ஸோ நீங்க தேவையில்லாம நிறைய கண்டென்ட்டா படிக்க மாட்டீங்க. ஓகேங்களா? சிலபஸ்ல இருக்கிறது மட்டும்தான் தேர்வு நடைபெறும். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்? சிலபஸ்ல இருக்கிறது மட்டும் நல்ல முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க போறோம். அடுத்ததா இந்த டெஸ்ட் சீரிஸ்ல நம்ம என்ன முக்கியமா பார்க்க போறோம்னா, ஆல்ரெடி அந்த குரூப் 4லயே நம்ம பார்த்திருப்போம், ஜிஎஸ்ல எந்த அளவுக்கு கடினமா கொஸ்டின்ஸ் வந்துருந்தது. ஜிஎஸ்ல கடினமா கொஸ்டின் வந்துருந்துச்சு. அதனால நம்ம என்ன பண்ண போறோம், அதை சமாளிக்கிறதுக்காக, ஓகேங்களா, அதையும் நம்ம சமாளிச்சு ஆன்சர் பண்றதுக்காக இனி வரும் நாட்கள்ல Group 2 2A என்பது டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் என்பதால ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்குக்கு போக போறோம். உங்களை ஆல்ரெடி பாலிட்டிக்கு நம்ம சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். லக்ஷ்மிகாந்த் புக்ல இருந்து வீடியோஸ் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி ஹிஸ்டரி, ஐஎன்எம், எக்கனாமிக்ஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம என்ன பண்ண போறோம், இனி வரும் நாட்கள்ல வீடியோஸ் போட போறோம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இந்த டெஸ்ட் சீரீஸ்ல கேட்கப்பட போற கேள்விகள் கூட, கொஸ்டின்ஸ் கூட என்னன்னா ஸ்டாண்டர்டா இருக்க போகுது. ஓகேங்களா? நான் என்னென்ன புக் படிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவேன், நீங்க படிச்சுக்கோங்க அதுல இருந்து. ஓகேங்களா? ஏன்னா டிஎன்பிஎஸ்சி ஸ்டாண்டர்ட் புக்குக்கு போயிட்டாங்க. Group 4K, Group 2 2 என்பது டிகிரி லெவல் எக்ஸாம். ஸோ கண்டிப்பா நம்ம ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்கை படிக்கணும். அதுக்காக ஸ்கூல் புக்கை படிக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டா ஸ்கூல் புக்கும் படிக்கணும், அது பேஸ். ஓகேங்களா? அந்த பேஸை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், இப்போ ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்குக்கு நகர வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம். அதனால என்ன பண்ண போறோம், ஸ்கூல் புக்கையும் சைட்ல படிக்க போறோம். அது மட்டும் இல்லாம ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்கையும் ரெஃபர் பண்ணி படிக்க போறோம். அப்படி படிச்சாதான் நம்மளால ஜிஎஸ்ல நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? மேக்ஸ் எப்பவும் போல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் புக் சோர்ஸை பாருங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுல இருந்து நம்ம கேள்விகளை எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்ததா தமிழ். தமிழ் தான் பெரிய பிரச்சனை இருக்கிறதுல, தமிழ் தான் பெரிய பிரச்சனை. ஏன்னா புத்தகத்துல இருந்து எதுவுமே வரல. ஆனால் ஓகேங்களா, இன்னொன்னு நீங்க நல்லா கவனிக்கணும், நம்ம இலக்கணம், ஓகேங்களா, இலக்கணம் பார்த்து எல்லாமே நம்ம புரிஞ்ச ஓரளவுக்கு போட்டுருவோம். ஓகேங்களா? நமக்கு புரிதல் இருந்தாலே மேக்சிமம் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். ஆனால் இந்த கலை சொற்கள், ஓகேங்களா, குறில் நெடில் வேறுபாடு, ஓகேங்களா, பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக, இந்த மாதிரி கண்டென்ட்லாம் நம்மளால படிச்சாதான் ஆன்சர் பண்ண முடியும். பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக கூட ஒரு நிறைய டைம்ல நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஆனா இந்த கலை சொல், குறில் நெடில் வேறுபாடு இதெல்லாம் நம்மளால அவ்வளவு சீக்கிரம் ஆன்சர் பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு புரிதலை விட மனப்பாடம் தான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தாதான் அவ்வளோ கலை சொற்கள் இருக்கு, ஆயிரக்கணக்கான கலை சொற்கள் இருக்கு. ஸோ நம்ம அதுல இருந்து எதை எடுத்து படிக்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ லாஸ்டா நடந்த குரூப் 4ல தமிழ் விர்ச்சுவல் அகாடமில இருந்து தான் கலை சொல் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? நமக்கு வேற வழி இல்லை, வேற சோர்ஸும் இல்லை. ஏன்னா புத்தகத்துல அவ்வளவு கலை சொற்கள் இருக்கு, ஆனா அதுல இருந்து ஒரே ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. ஸோ என்ன பண்ண போறோம், இந்த விர்ச்சுவல் அகாடமியை ரெஃபர் பண்ணி அவங்க கேட்கிற கலை சொற்கள், ஓகேங்களா, அதுல கொடுத்துருக்கிற புவியியல் சார்ந்த கலை சொற்கள் அந்த மாதிரி படிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஓகேங்களா? நம்ம பள்ளி பாட புத்தகத்துல அவ்வளவு கலை சொற்கள் இருக்கு, ஆனா அவங்க அங்கிருந்து கேள்வி எடுத்திருக்காங்க. ஸோ வேற வழி இல்லை, நம்ம இதை பார்க்க போறோம். அடுத்ததா இந்த பழமொழிக்கு பழமொழி 400 புத்தகத்தை ரெஃபர் பண்ண போறோம். மரபு தொடருக்கு ஒரு புத்தகத்தை ரெஃபர் பண்ண போறோம். ஸோ நமக்கு வேற வழி இல்லை. குரூப் 2ன்றது degree level exam, group 2 2A என்பது டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாம். குரூப் 4க்கு உங்களா 10th level எக்ஸாமுக்கே எந்த அளவுல டஃப்னஸ் வச்சாங்கன்னு தெரிஞ்சிடுச்சு. ஸோ 2 2Aக்கு நம்ம இன்னும் நம்ம நல்லா படிக்கணும். ஓகேங்களா? அதனால நம்ம என்ன பண்ண போறோம், இன்னும் நம்ம மரபு தொடர் ஓகேங்களா, அவங்க எந்தெந்த புத்தகத்துல இருந்து எடுத்திருக்காங்களோ அந்த சோர்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணியாச்சு. ஸோ அதுல பேஸ் பண்ணியான டெஸ்ட் இருக்க போகுது. கொஷினும் ஸ்டாண்டர்டா இருக்க போகுது. ஓகேங்களா? ஜிஎஸ் கொஷினும் ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்ல இருந்து எடுக்க போறோம். புத்தகத்துல இருந்து கேள்வி இருக்கும், பட் இருந்தாலும் ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புத்தகத்துக்கும் அவங்க அதுல இருக்கிற கேள்விக்கும் முக்கியத்துவம் கொடுக்க போறோம். ஓகேங்களா? அடுத்ததா மரபு தொடர், இந்த மாதிரியான தலைப்புகள் எல்லாமே நம்ம இப்போ டிஎன்பிஎஸ்சி லாஸ்டா எந்த புக்ல இருந்து எடுத்திருக்காங்களோ அந்த புக்கான பிடிஎஃப் கொடுத்துருவோம். அதை சார்ந்த கேள்விகளும் நம்ம டெஸ்ட் பேட்ச்ல இடம்பெறும். ஓகேங்களா? ஏன்னா தமிழ் தான் இருக்கிறதுலே ரொம்ப கடினமா இருந்துச்சு. ஓகேங்களா? லாஸ்ட் நடந்த குரூப் 4ல டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து நாங்க இப்படிதான் எடுப்போன்ற மாதிரி சொல்றாங்க. நமக்கு வேற வழி இல்லை. குரூப் 2 டிகிரி லெவல்ன்றதுனால அந்த எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் கூட எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? சிலபஸ்ல இருந்தே எடுத்துட்டாங்க. ஸோ நமக்கு வேற வழி இல்லை. இன்னும் நம்ம நல்லா டீப்பா படிக்கணும், கான்செப்டை நல்லா புரிஞ்சு படிக்கணும். உங்களுக்கு ஏதாச்சும் தெரியல, டவுட் இருந்தா நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் இருக்கு. ஓகேங்களா? நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் இருக்கு. வீடியோஸ் எடுத்து பாருங்க யூடியூப்ல. ஒரு சில தலைப்புகளுக்கு மட்டும்தான் வீடியோஸ் இல்லை, மேக்ஸிமம் நிறைய தலைப்புகளுக்கு நம்ம சேனல்ல வீடியோஸ் இருக்கு. ஓகேங்களா? யூனிட் 7 மட்டும் கடைசி நேரத்துல தலைவர்கள் சார்ந்த வீடியோஸ் போட முடியல, மற்றபடி எல்லா யூனிட்டுக்கும் நம்ம சேனல்ல வீடியோஸ் இருக்கு. ஓகேங்களா? கலை சொல் தவிர கலை சொல்லும் நம்ம புக்ல இருக்கிறத போட்டிருந்தோம், பட் அவங்க வெளியில கேட்டுட்டாங்க. ஓகேங்களா? நம்ம அது தவிர மற்ற எல்லா டாபிக்கும் நம்ம சேனல்ல வீடியோ இருக்கு, நீங்க அதை கூட ரெஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுல இருந்தே நிறைய கேள்விகள் வந்துச்சு, அதுல கமெண்ட்ல கூட பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? நான் இந்த வீடியோஸ் டெஸ்ட் சீரீஸ்லாம் பார்த்து வீடியோஸ்லாம் பார்த்து 75+ ஓகேங்களா, 75 கொஸ்டின்ஸ்லாம் இந்த கடினமான தேர்வுல ஆன்சர் பண்ணியிருந்தேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்க கான்செப்ட்ல ஸ்ட்ராங் ஆகுங்க, கண்டிப்பா உங்களால நல்ல மார்க் வாங்க முடியும். பட் கலை சொல்லலாம் நம்ம என்னதான் கான்செப்ட்ல ஸ்ட்ராங்கா இருந்தாலும் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். டிஎன்பிஎஸ்சி சைட்ல இருந்து எங்க இருந்து சோர்ஸ் எடுக்கிறோன்னு சொன்னா கூட அது 1000 சொல்லியிருந்தா கூட நம்ம உட்காந்து படிக்கலாம். ஓகேங்களா? ஆனா அது லட்சக்கணக்கான சொற்கள் இருக்கு, நம்ம எதனை போய் எடுத்து படிக்கிறதுன்ற நிலைமையில தான் இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம். வெறும் 70 நாட்கள் தான் நம்ம கையில இருக்கு. சிம்பிளா சொல்ல போனா 72 நாள் நாளையில இருந்து கையில ஒரு 70 நாட்கள் இருக்கு. இந்த 70 நாட்கள் 10 வாரம் தான் இருக்கு. வாரத்துக்கு 2 டெஸ்ட்னா கூட 20 டெஸ்ட் தான் வரும். ஸோ நம்ம ரிவிஷன் டெஸ்ட் எல்லாம் சேர்ந்து 21 டெஸ்ட். ஓகேங்களா?
அடுத்ததா யூனிட் டெஸ்ட் மொத்தமா எத்தனைன்னா 12 யூனிட் டெஸ்ட் இருக்க போது, 6 ரிவிஷன் டெஸ்ட் இருக்க போது, 3 ஃபுல் டெஸ்ட் இருக்க போது. ஓகேங்களா? பொது தமிழ், பொது அறிவு, கணிதம் இந்த மூன்றுத்துக்குமான டெஸ்ட் சீரிஸ் தான் இது. ஃபுல் பேக்கேஜ். ஓகேங்களா? தமிழ், ஜிஎஸ், மேக்ஸ் ஓகேங்களா? மூணுத்துக்குமான டெஸ்ட் சீரிஸ். ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 500. ஓகேங்களா? இந்த டெஸ்ட் சீரிஸ்க்கு 500 ருபீஸ். ஒரு நாளைக்கு ஒரு 7 ரூபாய் தான் வரும். ஓகேங்களா? 7 ருபீஸ் தான் வரும். அதனால தயவு செஞ்சு தயங்காதீங்க, இருக்கிற நாட்களை பயன்படுத்திக்கோங்க. வெறும் 70 நாட்கள் தான் இருக்கு. இந்த 70 நாட்கள் நீங்க கன்சிஸ்டன்டா போகணும்னா ஏதாச்சும் ஒரு ஃப்ளோ இருக்கணும். ஓகேங்களா? அந்த ஃப்ளோவுக்காக தான் இந்த TEST BATCH. நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ நிறைய பேர் கேட்டதால தான் இந்த டெஸ்ட் சீரிஸே நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஒரு 7 ரூபாய் நீங்க செலவு பண்ணீங்கன்னா இந்த டெஸ்ட் சீரிஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்ததா சிலபஸ். ஓகேங்களா? நம்ம சிலபஸ் வைஸ் தான் டெஸ்ட் சீரிஸ் கொண்டு போக போறோம். அலகு 1ல இலக்கணம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம், ஒரு ஒரு யூனிட்டா டெஸ்ட். ஓகேங்களா? 100 100 கேள்விகள். அடுத்ததா ஜிஎஸ்ல பார்த்தோம்னா, ஜிஎஸ்ல சொல்ல வந்துட்டேன். ஜிஎஸ்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா பாலிசி நோட்ஸ். ஓகேங்களா? பாலிசி நோட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க போறோம். ஏன்னா நம்ம இது Group 2 தேர்வு என்பதால பாலிசி சார்ந்த, ஓகேங்களா, திட்டங்கள் சார்ந்த நிறைய கேள்விகள் வரும். ஸோ திட்டங்களும் தனியா பார்க்க போறோம். திட்டங்கள் சார்ந்த வீடியோ பதிவும் வரும். அது மட்டும் இல்லாம திட்டங்கள் சார்ந்த பாலிசி நோட்ஸும் உங்களுக்கு கொடுக்க போறேன். அதிலிருந்து கேள்வி வரப்போகுது. ஓகேங்களா? பாலிசி நோட்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்டால அபிஷியலா ஓகேங்களா இந்தந்த திட்டத்தெல்லாம் நாங்க செய்யறோம் அப்படின்னு ஒரு பாலிசி வெளியிடுவாங்க, கொள்கையை. அதிலிருந்தும் கேள்விகளை நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரியான பிடிஎஃப் நம்ம ஆல்ரெடி மகளிர் நல திட்டங்கள் விடியல் பயணம்லாம் லாஸ்ட் குரூப் 4ல கேட்டது நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? மகளிர் நல திட்டங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி பாலிசி நோட்ஸ்ல இருந்து கேள்வி டைரக்டா வரும். ஸோ அதனால பாலிசி நோட்ஸையும் நம்ம செகண்ட் சைக்கிள்ல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சைக்கிள் என்னன்னா தமிழ்ல 3 யூனிட். ஓகேங்களா? ரெண்டாவது டெஸ்ட் என்னன்னா இந்தியாவின் வரலாறு. ஓகேங்களா? ஹிஸ்டரி. அடுத்ததா பாலிட்டி, அதுக்கு அடுத்ததா புவியியல். இன்னொன்னு சொல்லணும், சயின்ஸை வந்து இந்த டெஸ்ட் சீரீஸ்ல நாங்க ரிமூவ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ரிமூவ் பண்றோம்னா ஏன்னா நம்ம கிட்ட நாட்கள் ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ சயின்ஸுக்கு வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம். எங்கெங்கெல்லாம் படிக்கணுமோ நீங்க மொத்தமா சயின்ஸ்ல 75 லெசன் இருக்கு. இதை படிக்கணும்னாலே நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு லெசன் படிச்சாலே 75 நாட்கள் தேவைப்படும். ஸோ சயின்ஸ் 5 கேள்விகள் தான் கேட்க போறாங்க. அதனால என்ன பண்ண போறோம், இதுக்கு வேர் டு ஸ்டடி மட்டும் கொடுத்துட்டு போறோம். உங்களுக்கு எதெல்லாம் படிக்கணும்னு தோணுதோ, எந்த டாபிக் எங்க படிக்கணும்னு தோணுதோ அதெல்லாம் கொடுத்துருவோம். நீங்க வேணும்னா ஓகேங்களா தினமும் கூட படிச்சுட்டே வரலாம். ஓகேங்களா? டெஸ்ட் சீரீஸ்ல சயின்ஸை ரிமூவ் பண்ணிட்டோம். மற்ற 5 யூனிட்களும் இருக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சைக்கிள்ல நம்ம என்ன பார்க்க போறோம், இந்தியன் ஹிஸ்டரி. ஓகேங்களா? ஹிஸ்டரி. அடுத்ததா பாலிட்டி பார்க்க போறோம். பாலிட்டிக்கு நம்ம லக்ஷ்மிகாந்த் புக்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். விரைவில் ஓகேங்களா ஹிஸ்டரிக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஹிஸ்டரிக்கும் ஐஎன்எம்க்கும் ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகேங்களா? ஹிஸ்டரிக்கு அந்த அளவுக்கு நமக்கு ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக் தேவையில்லை, பட் ஐஎன்எம்க்கு தேவை.
இல்ல கூடிய விரைவில் இந்த ஐஎன்எம்க்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்ததா ஜாகிரபி, இந்தியன் ஜாகிரபி. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி சிலபஸ்ல என்ன கொடுத்துருந்தாங்கன்னா வெறும் ஜாகிரபின்னு கொடுத்துருந்தாங்க குரூப் 4 சிலபஸ்ல. இப்போ Group 2 சிலபஸ்ல இந்தியன் ஜாகிரபின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியன் ஜாகிரபில இருந்து கேள்வி வரும். 10ஆம் வகுப்பு புத்தகத்திலிருந்து கேள்விகளை நம்ம எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா உறுதியா சொல்ல முடியல, இவங்க எங்க இருந்துதோ கேள்வி கேட்கறாங்க. ஓகேங்களா? அதனால ஜாகிரபி மட்டும் எனக்கு தெரிஞ்சு நம்ம அதிகமா படிக்க தேவையில்லை. ஜாகிரபிக்கும் 10ஆம் வகுப்பு புத்தகத்துல இருக்கிற ஒரு 7 லெசன் இருக்கு, அதை மட்டும் படிப்போம். ஏன்னா இதுல இருந்து 5 கேள்விகள் தான் வரப்போகுது. நம்மளோட முழு கான்சென்ட்ரேஷனே எதில் இருக்கும்னா ஹிஸ்டரி ஐஎன்எம். ஓகேங்களா? ஹிஸ்டரி ஐஎன்எம், அடுத்ததா பாலிட்டி, அடுத்ததா எக்கனாமிக்ஸ் அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன். ஓகேங்களா? தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன், அடுத்ததா யூனிட் 6. ஓகேங்களா? இந்த 4 யூனிட்ல தான் 65 கேள்விகள் வரப்போகுது. ஸோ அந்த 65 கேள்விகளுக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் சைக்கிள்ல ஹிஸ்டரி, அடுத்ததா பாலிட்டி, ஜாகிரபி, கூடவே மேக்ஸ். ஓகேங்களா? மேக்ஸ்ல ஒரு 3 தலைப்புகள். அடுத்ததா அடுத்த டெஸ்ட் என்னன்னா திரும்ப தமிழ். ஓகேங்களா? தமிழ் ஜிஎஸ், செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தமிழ், சனிக்கிழமை சனிக்கிழமை ஓகேங்களா ஜிஎஸ். ஓகேங்களா? இது ஒரு 100 கேள்விகள். அடுத்ததா ஓகேங்களா நாலாவது டெஸ்ட்ல அதே மாதிரி ஐஎன்எம். ஓகேங்களா? ஐஎன்எம் வந்துடும். அடுத்ததா பாலிட்டி, அதே மாதிரி ஜாகிரபி, திரும்பவும் மேக்ஸ். அடுத்ததா மூணாவது டெஸ்ட் தமிழ், அதே மாதிரி ஜிஎஸ். ஓகேங்களா? இது முடிஞ்சதும் ரிவிஷன் டெஸ்ட். தமிழுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட். ஏன்னா நம்ம படிச்சதை ஒரு ஃப்ளோல அப்படியே படிச்சுட்டே போயிட்டு இருந்தோம்னா அதுல பயனே இல்லை. ஸோ இடையில ஒரு ரிவிஷன் வேணும். அதனால நம்ம இவ்வளவு நாள் படிச்ச தமிழோட 3 யூனிட்டுக்கான ரிவிஷன் டெஸ்ட், இது ஒரு 100 கேள்விகள். அடுத்ததா ஜிஎஸ், ஜிஎஸ்ல அதே மாதிரி 75 ஜிஎஸ் பிளஸ் 25 மேக்ஸ். ஓகேங்களா? இது ஒரு 100 கேள்விகள். அதே மாதிரி திரும்ப செகண்ட் சைக்கிள்ல கலை சொற்கள். ஓகேங்களா? கலை சொற்கள்ல இருந்து ஒரு 100 கேள்விகள். அடுத்ததா செகண்ட் சைக்கிள்ல என்னென்ன பார்க்க போறோம்னா இந்திய பொருளாதாரம். ஓகேங்களா? எக்கனாமிக்ஸ் அண்ட் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன். ஓகேங்களா? அதை பார்க்க போறோம். அடுத்ததா தமிழ்நாட்டின் வரலாறு பண்பாடு மரபு. ஓகேங்களா? யூனிட் 6 இதை பார்க்க போறோம். அது கூடவே பாலிசி நோட்ஸை பார்க்க போறோம். ஓகேங்களா? டெஸ்ட் சீரீஸ்ல பாலிசி நோட்ஸும் இடம்பெற போகுது, பாலிசி நோட்ஸ்ல இருக்கிற கேள்விகளும் இடம்பெற போகுது. ஓகேங்களா? பாலிசி நோட்ஸ் கூடவே மேக்ஸ். ஓகேங்களா? எப்பவும் போல மேக்ஸ். அதே மாதிரி திரும்பவும் தமிழ், அடுத்த டெஸ்ட் திரும்பவும் பாலிசி நோட்ஸோடு சேர்ந்த எக்கனாமிக்ஸ், அடுத்ததா யூனிட் 6. ஓகேங்களா? மேக்ஸ். அடுத்ததா திரும்பவும் தமிழ், திரும்பவும் அதே மாதிரி எக்கனாமிக்ஸ் பிளஸ் யூனிட் 6, அதே மாதிரி policy notes, maths full test. இது முடிஞ்சதும் ரெண்டாவது சைக்கிளுக்கான ரிவிஷன் டெஸ்ட். தமிழுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட், ஜிஎஸ்க்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட். இதுக்கப்புறமா ஓகேங்களா, இதுக்கப்புறம் பாருங்க தமிழுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட், ஜிஎஸ்க்கு ஒரு ஃபுல் டெஸ்ட். ஓகேங்களா? இதுக்கப்புறம் ஓகேங்களா 200 கேள்விகளுக்கு 3 தேர்வுகள். ஓகேங்களா? 200 கேள்விகளுக்கு மொத்தமா 3 கேள்விகள்.
ஓகேங்களா? 3 தேர்வுகள் நடக்க போகுது. ஓகேங்களா? மொத்தமா ஒரு 2500 கேள்விகள், இடையில கரண்ட் அஃபேர்ஸ் தேர்வு ஒன்று வைக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். மொத்தமா ஒரு 2500 கேள்விகள். ஓகேங்களா? இடையில திட்டங்கள் இது சார்ந்த ஒரு தேர்வுகள், கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா ஒரு தேர்வுகள் வைக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதை நம்ம கடைசியில பார்க்கலாம். ஓகேங்களா? மொத்தமா இப்போ ஒரு 2500 கேள்விகள் கிட்ட இந்த 70 நாள்ல நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஓகேங்களா நம்ம சிலபஸ் வைஸ் தான் டெஸ்ட் வச்சிருந்தோம். ஸோ அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வேர் டு ஸ்டடி கொடுக்க போறோம். அதெல்லாம் நீங்க அதை மட்டும் எடுத்து படிச்சா போதும். ஓகேங்களா? இடையில ஒரு 4 பாயிண்ட் இருக்குன்னா ஒரு புத்தகத்துல அந்த 4 லைன் மட்டும் நீங்க படிச்சா போதும். ஆனா கான்செப்டை ஸ்ட்ராங்கா படிச்சுக்கோங்க. அதே மாதிரிதான் இணை எழுத்து, சுட்டு எழுத்து, வினா எழுத்து எல்லாமே நியூ புக்ல என்ன இருக்கு, ஓல்டு புக்ல என்ன இருக்கு. ஓகேங்களா? நிறைய பேருக்கு புத்தகத்துல இருந்து எதுவுமே வரலையான்னு தோணலாம். பட் கான்செப்ட் புக்ல தான் இருக்கு. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த கான்செப்டை தெரிஞ்சாதான் நம்ம வரப்போற கேள்விகளுக்கு நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால கான்செப்டை நல்லா பாத்துக்கோங்க. அடுத்ததா ஒருமை பன்மை. ஓகேங்களா? இது எல்லாம் பார்க்க போறோம். அடுத்ததா சயின்ஸ். நான் சொல்லியிருந்த சயின்ஸ்க்கு ஓகேங்களா மொத்தமா பாருங்க, மொத்தமா ஒரு 75 லெசன்ஸ் கிட்ட இருக்கு. ஓகேங்களா? மொத்தமா சயின்ஸ் மட்டுமே 75 லெசன்ஸ் கிட்ட இருக்கு. ஸோ என்ன பண்ண போறோம், இதுக்கு வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம். ஓகேங்களா? எங்கெங்க இருக்கு, இப்போ காந்தவியல்னா 6ஆம் வகுப்புல இருக்கு, 8ஆம் வகுப்புல இருக்கு, 9ஆம் வகுப்புல இருக்கு. இந்த மாதிரி சயின்ஸ்ல இருக்கிற எல்லா தலைப்புகளுக்குமான வேர் டு ஸ்டடி உங்களுக்கு கொடுத்துருவோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்க சயின்ஸை படிச்சுக்கலாம். அடுத்ததா ஜாகிரபி. ஜாகிரபிக்கான வேர் டு ஸ்டடி. ஓகேங்களா? ஜாகிரபிக்கான வேர் டு ஸ்டடி. அது முடிஞ்சதும் ஹிஸ்டரிக்கானது. ஓகேங்களா? கூடவே ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்ல இருந்தும் கேள்விகள் வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸ்கூல் புக்கை மட்டுமே பேஸ் பண்ணியான டெஸ்ட் இது இல்லை. நீங்க ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்கையும் படிக்கணும். ஓகேங்களா? என்ன புக்குன்றத நான் டெஸ்ட் சீரீஸ்லேயே சொல்றேன். ஸோ அந்த புத்தகத்தையும் நீங்க படிச்சுக்கணும். அதை படிச்சாதான் நம்மளால Group 2 லெவலுக்கு கொஸ்டின் வந்தா, டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு வந்தா நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனாலதான் ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்குக்கு போயிட்டோம். ஓகேங்களா? ஹிஸ்ட்ரி ஐஎன்எம். ஓகேங்களா? ஹிஸ்ட்ரி அப்படியே ஐஎன்எம் முடிஞ்சிச்சு. அடுத்ததா பாலிட்டி. ஓகேங்களா? பாலிட்டிக்கு நம்ம புக்ல இருக்கிற சோர்ஸும் ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. கூடவே நம்ம ஸ்டாண்டர்ட் ஆத்தர் லக்ஷ்மிகாந்த் புக்கையும் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? அடுத்ததா இந்திய பொருளாதாரம் எக்கனாமிக்ஸ். ஓகேங்களா? எக்கனாமிக்ஸ்க்கும் புத்தகத்தில் இருக்கிறது நம்ம வளவலன்னு படிக்க தேவையில்ல. ஜஸ்ட் எது எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு தோணுதோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அது கூடவே பாலிசி நோட்ஸ் பார்க்க போறோம். ஓகேங்களா? அப்படியே கூடவே என்ன பார்க்க போறோம், தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே சேர்ந்து வந்துடும். அடுத்ததா யூனிட் 6. ஓகேங்களா? திருக்குறள். ஓகேங்களா? இலக்கியம் சார்ந்தது, அகழாய்வு சார்ந்தது. அடுத்ததா விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டோட பங்கு, 19ஆம் நூற்றாண்டோட இந்த மாதிரியான விஷயங்கள், பெரியார், இதெல்லாம் முக்கியமா நம்ம நீதி கட்சியை டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஓகேங்களா? ஒரு ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக் ஒன்று இருக்கு. அதுல இருந்து தான் இந்த முறை கூட கேள்வி வந்திருக்கு. ஓகேங்களா? நிறைய முறை அந்த புக்ல இருந்து கேள்வி வந்திருக்கு. ஸோ இந்த முறையும் Group 4லயே அந்த ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்ல இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம், அந்த ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்கையும் படிக்க போறோம். ஓகேங்களா? ஸோ அதை படிச்சுட்டு அதில் இருக்கிற கேள்விகளும் நீங்க அட்டன் பண்ண போறீங்க. ஓகேங்களா? மொத்தமா ஒரு 2500 கேள்விகள் கிட்ட அட்டன் பண்ண போறீங்க. ஓகேங்களா? அடுத்ததா என்னன்னு பார்த்தோம்னா டெஸ்ட் பேட்ச்ல ஓகேங்களா சேர விருப்பம் உள்ள நண்பர்கள் ஓகேங்களா, ரொம்பலாம் ஃபீஸ் இல்லை. உண்மையா நீங்க கணக்கு போட்டு பாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு 7 ரூபாய் கணக்கு தான் வரும். உங்களுக்கு ஒரு நாளைக்கு 7 ரூபாய் கணக்கு தான் வரும். ஸோ உங்களுக்கு சேர விருப்பம் உள்ள நண்பர்கள் இந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு ஓகேங்களா ஸ்கிரீன்ஷாட்டை கீழே இந்த நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. அதை செவ்வாய்க்கிழமை டெஸ்ட் ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் சேர்ந்துக்கோங்க. அப்பதான் வேர் டு ஸ்டடியிலேருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்க நாளையிலேருந்தே கூட நீங்க படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததா பார்த்தோம்னா பேங்க்ல யாராச்சும் பே பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த நம்பரை வச்சும் பே பண்ணலாம். ஓகேங்களா? இந்த bank account number, branch ID, IFSC code வச்சு நீங்க பே பண்ணலாம். ஓகேங்களா? 500 ருபீஸ் விருப்பமுள்ள நண்பர்கள் பே பண்ணிக்கோங்க. பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க. உங்களை TEST BATCH குரூப்ல ஜாயின் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள ஒரு தேர்வாக தான் இந்த தேர்வு இருக்கும். மொத்தமா 21 தேர்வுகள் இருக்கு. ஸோ வாங்க படிங்க. ஓகேங்களா? நல்லபடியா தேர்வு எழுதுங்க. வரப்போற Group 4 எக்ஸாம்ல ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டு மெயின்ஸுக்கு நம்ம போற வழியை பார்க்கலாம். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி.